பிஜேபி எதை நினைக்கிறதோ அதை திமுக செய்து கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆட்சி கூட இந்த அளவுக்கு மோசமாக இல்லை என்பதை பறைசாற்றும் வகையில் திமுக ஆட்சி போய் கொண்டிருக்கின்ற பொழுது, இன்றைக்கு vijay அவர்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது எதற்காக ஆளுங்கட்சி பயப்படுறீங்க?
இல்ல, அவங்க பயந்தாங்க, நீங்க பாத்தீங்களா சார்?
பரந்தூருக்கு பரந்தூர் ஃபாரின்லேயே இருக்குமா?
ம்.
விசா வாங்கி பாஸ்போர்ட் வாங்கி இந்த நேரத்துக்குள்ளே தான் போகணும், இந்த நேரத்துக்குள்ளே தான் இருக்கணும், இங்கே தான் சந்திக்கணும், இதை தான் பண்ணணும். இப்போது தன் மக்களை தன் ஊருக்குள்ளே போய் சந்திப்பதற்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போகிறீங்க. வேங்கைவயல் போகிறாங்கன்னொடனே பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான நிலைமை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க. இன்றைக்கி அந்த 3 நபர்களுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆஜராகன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு புல்லட் ஓட்டுனா வெட்டுறீங்க. ஒரு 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 இந்த ஊருக்குள்ளே ஒரு சாதிய பாகுபாடு என்பது இருக்கா இல்லையா? பெண்களுக்கான பாதுகாப்பு இன்மை என்பது இருக்கா இல்லையான்ற வந்து பல வகை இருக்குது. அப்போது vijay அவர்கள் ஒரு விஷயத்தை அடுத்த கட்டத்திற்கு செய்யும் பொழுது இவர்கள் அச்சப்படுகிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
இந்த பயம் என்பது நீங்கள் யதார்த்தமான உண்மையை சொன்னாக்கா அதிமுக பார்த்து திமுக பயப்படல, பிஜேபியை பார்த்து பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்கல. ஆனால் பிஜேபி திமுகவை மிரட்டி கொண்டு இருக்கின்றது அந்த அரசியலை நம்ம பேசுவோம். ஆனால் விஜயை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கா ஏற்படலையா?
எதை வச்சு சார் சொல்றீங்க விஜயை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு?
ஊருக்குள்ளே கேட்டு பாருங்கம்மா.
ம்.
எதை வச்சுனாக்கா தொடர்ச்சியாக vijay ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாருன்னா அதற்கு உடனே அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா அதுக்கு 1008 விமர்சனம். ஏம்மா what bro இவ்வளோ தானே பேசிட்டு போனார், 5 நாளைக்கு கதாநாயகெல்லாம் கதறலையா?
ஆ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.